எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா செவந்து வரட்டும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரத்துக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் வச்சுருக்கிறேன், அது சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். இது நல்லா குழஞ்சி வரட்டும். இப்போது கொஞ்சமாக வந்து ஒரு 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டுக்கிறேன். ஏன்னா சும்மா இது வந்து ஃப்ளேவருக்காக போடுறது தான். இப்போ குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டாச்சு, ஒரு அரை ஸ்பூன். இப்போ இதை கலந்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம், போதும். இன்னொரு டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் அளவு. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. நம்ம வந்து சுற்றி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் கரைஞ்சா மாதிரி இருந்தால் தான் மற்ற 3 முட்டையும் அப்படியே ஊற்றி எடுத்துக்கலாம். 3 முட்டையும் ஊற்றியாச்சு தனித்தனியாக. ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றியாச்சு. இதை அப்படியே சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டு கொதிக்க விடலாம். ஒரு 5 நிமிஷம் பொறுத்து திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு இப்போ திருப்பி விடலாம்.
இப்போது முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அருமையான முட்டை குழம்பு எப்படி உடஞ்சிருக்குதா பாருங்கள். அதே மாதிரி ஒரு முட்டையை வந்து அதிலே உடச்சி ஊற்றி கலக்கி விட்டாச்சு. சூப்பராக இருக்குங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு முட்டை குழம்பு இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கங்க. இது இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்திக்கும் கூட செட் ஆகும். நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.